பட்டாசு தொழில் முடக்கப்படும் நிலையில் உள்ளது. அந்த தொழிலை நம்பி 10 லட்சம் தொழிலாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு பொதுக்கூட்டத்திற்கு தேதி வேண்டும் என்று கேட்டார். உண்மையிலே அவர் கேட்க வந்தது திருமணத்துக்குத்தான் தேதி. நான் எல்லோரையும் வாய்க்கு வந்தபடி திட்டிக் கொண்டிருந்தேன். என்ன, இந்த கட்சியை தொடங்கியதே கல்யாணம் செய்து வைப்பதற்கு தானா? கல்யாணம், காதுகுத்து, சாவு, சடங்கு என்றே தமிழ்நாடு முழுவதும் என்னை இழுத்தடிக்கிறீர்களே, ஆக கட்சி தொடங்கியதே கல்யாணம் செய்து வைப்பதற்கு தானா என்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தேன். அதிலிருந்து தப்பிப்பதற்காக நான் பொதுக்கூட்டத்திற்கு தேதி வாங்க வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவர் சொல்லும் போதே அது பொய் சொல்கிறார் என்று எனக்கு தெரியும். ஆகவே அடுத்து அவர் சொன்னது, இந்த மாதிரி நகர செயலாளருக்கு திருமணம். சரி, நீண்ட நாளாக அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருந்த நிலையில் திருமணத்திற்கும் தேதிக்கு நான் ஒப்புக்கொண்டு அன்றைய இரவே நீ விரும்பியபடி ஒரு பொதுக்கூட்டத்தையும் ஏற்பாடு செய் என்று கேட்டுக்கொண்டேன். 17, 18 ஆகிய 2 நாட்களிலும் உலகம் முழுவதும் தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை கடைபிடிக்கிறோம். ஆகவே 17ஆம் தேதியே நாம் சிவகாசியில் ஒரு வீர வணக்க பொதுக்கூட்டத்தை நடத்தலாம் என்று அவருக்கு வழிகாட்டினேன். நாளை நம்முடைய தலைமை அலுவலகத்தில் ஒரு அகவணக்க நிகழ்ச்சியை, வீர வணக்க நிகழ்ச்சியை நாம் நடத்த இருக்கிறோம். என்றாலும் கூட சிவகாசியில் இந்த நினைவேந்தலை நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நிகழ்வை இரண்டு முக்கிய மைய பொருளை வைத்து தம்பி ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பேர் வருவார்கள் என்று நான் கேட்டேன். 5000 பேர் வருவார்கள் என்று சொன்னார். எதிர்பார்த்ததை போல பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுவதை கவனிக்க வேண்டும். நான் என்ன பேசுகிறேன் என்பதை தம்பிகள் அமைதி காத்து கவனிக்க வேண்டும் என்று நான் முதலில் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆயிரக்கணக்கானவர்கள் நாற்காலிகளில் அமர்ந்து அமைதியாக நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தருகிற போது வலப்புறமும் இடப்புறமும் ஒரு சிலர் நின்று கூச்சல் எழுப்புவது ஒட்டுமொத்த நிகழ்ச்சிக்கும் இடையூறு விளைவதாக அமைந்துவிடும். எனவே தோழர்கள் இதை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று மீண்டும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ஒரு மக்கள் விடுதலை போராட்டத்தை பல்வேறு இயக்கங்கள் முன்னெடுத்தன. அதிலே ஒன்று முன்னணியில் நின்ற இயக்கம், உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்த இயக்கம் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம். அதனுடைய தலைவர் மேதகு அண்ணன் பிரபாகரன் அவர்கள். ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்காகத்தான் தன் வாழ்வை அவர் ஒப்படைத்துக் கொண்டார். அவர் நடத்திய போராட்டம் என்பது ஒரு விடுதலை போராட்டம், ஒரு இனத்தின் விடுதலை போராட்டம். ஆனால் அந்த போராட்டம் சிங்கள இனவெறியர்களால் மட்டுமல்ல, இந்திய ஆட்சியாளர்களால் மட்டுமல்ல, அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகளும் சேர்ந்து கொண்டு கைகோர்த்து கொண்டு ஒடுக்குமுறைகளை ஏவியதால் நசுக்கப்பட்டிருக்கிறது. ஈழத்திலே நடந்த அந்த இறுதி போர் முள்ளிவாய்க்கால் என்னும் இடத்தில் நடந்தது. கடற்கரை ஓரம், அந்த கிராமத்தின் பெயர் முள்ளிவாய்க்கால். ஏறத்தாழ 3.5 லட்சம் தமிழர்கள் ஒரே இடத்திலே கொண்டு வந்து சுற்றி வளைக்கப்பட்டு விட்டார்கள். தமிழீழத்தின் பெரும்பகுதியை சிங்கள ராணுவம் புலிகளை தாக்கி, பொதுமக்களை தாக்கி, உலக நாடுகளின் துணையோடு கொடூரமான வன்முறை வெறியாட்டங்களை நடத்தி, இனப்படுகொலைகளை நடத்தி, இறுதியாக கொண்டு வந்து வன்னி என்கிற பிரதேசத்தில், அது ஒரு மாவட்டத்தை போல பல மாவட்டங்கள் உள்ளடக்கிய ஒரு பகுதி, அந்த பகுதிக்குள்ளே விடுதலை புலிகளின் தலைமையகம் இருந்தது, சர்வதேச தலைமையகம் இருந்தது, பயிற்சி முகாம்கள் இருந்தன, மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பகம் இருந்தது. கை கால் இழந்தவர்கள் போரிலே, கண் இழந்தவர்கள், தாய் தந்தையை இழந்த சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தைகளுக்கான செஞ்சோலை என்கிற கல்வி நிறுவனம் இயங்கியது. முதியவர்களுக்கான இல்லம் இருந்தது. இப்படி அந்த வன்னி பகுதி என்பது தமிழர்களின் ஒரு ஆட்சி நிர்வாகத்திற்குட்பட்ட பகுதியாக இருந்தது. சிங்கள இனவெறி அரசு இந்திய அரசின் துணையோடு, அமெரிக்க அரசின் துணையோடு பாகிஸ்தானின் துணையோடு, சைனாவின் துணையோடு, ஏறத்தாழ 22 நாடுகளின் துணையோடு அவர்கள் ஆயுதம் அளித்தார்கள், பொருளாதாரம் தந்தார்கள், பயிற்சி தந்தார்கள். ஏன் அந்த களத்திலேயே வந்து நின்று ஆயுதம் தாங்கி போராடினார். ஒரு இனத்தை அழிப்பதற்கு, ஒரு போராட்டத்தை நசுக்குவதற்கு, ஒரு இயக்கத்தை நசுக்குவதற்கு, ஒரு தலைவனை இல்லாமல் செய்வதற்கு 22 நாடுகள் ஒன்று சேர்ந்து களத்திலே நின்றது. அப்படிப்பட்ட நேரத்திலும் சமாதானத்திற்கு இடமில்லை, சரணடைவதற்கு இடமில்லை, கடைசி மூச்சு வரையில் போராடுவோம், மாண்டாலும் இந்த மண்ணிலேயே மாளுவோமே தவிர உயிர் பிச்சை கேட்டு பகைவனின் காலடியில் மண்டியிட மாட்டோம் என்று மாவீரன் மேதகு பிரபாகரன் தலைமையிலான விடுதலை புலிகள் இயக்கம் மக்களோடு சேர்ந்து அந்த பகுதியிலே போராடி கொண்டிருந்த போதுதான் ஆயுதம் ஏந்தியவர்கள் புலிகள், ஆயுதம் ஏந்தாதவர்கள் பொதுமக்கள். 3.5 லட்சம் பேரும் போராளிகள் அல்ல. அங்கே சுற்றி வளைக்கப்பட்ட 3.5 லட்சம் பேரும் விடுதலை புலிகள் அல்ல. 3.5 லட்சம் பேரும் ஆயுதங்களை ஏந்துகிற பயிற்சியை பெற்றவர்கள் அல்ல, சாதாரண மக்கள். சில ஆயிரம் பேர் புலிகள் இருந்திருக்கலாம். மிச்சமுள்ள 3 லட்சம் பேருக்கு மேலானவர்கள் அனைவரும் பொதுமக்கள். அந்த பொதுமக்களையும் சேர்த்து எத்தனை லட்சம் பேர் இறந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்கிற அடிப்படையில் வானத்திலிருந்து கொத்து குண்டுகளை வீசினார்கள். ஒரு குண்டு விழுந்தால் அது கொத்து கொத்தாக பல நூறு குண்டுகளாக சிதறி போய் வெடிக்கும். அது வெறும் சாதாரண குண்டுகள் அல்ல, நச்சு குண்டுகள். அது வெடித்தால் நச்சு வாயு பரவும். அந்த குண்டு வெடிக்கிற இடத்தில் சிக்குகிறவர்கள் மட்டுமல்ல, இன்னொரு இடத்தில் தள்ளி நிற்பவர்களும் கூட அந்த நச்சு வாயு பரவுகிற போது மூச்சு திணறி இறந்து போவார்கள். உலகத்தில் யுத்தம் நடக்கிற போது பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தக்கூடாது. போர் நடக்கிற இடம் வேறு, சமாதான இடம் வேறு என்று அடையாளம் கண்டு அந்த இடங்களில் மக்களை தங்க வைக்க வேண்டும். அந்த இடத்தில் குண்டு போடக்கூடாது, மருத்துவமனையிலே குண்டு போடக்கூடாது.
பள்ளிக்கூடங்களிலே குண்டு போடக்கூடாது, தேவாலயங்களிலே குண்டு போடக்கூடாது, மசூதிகளிலே குண்டு போடக்கூடாது, நச்சு குண்டுகளை போடக்கூடாது, நச்சு வாயுகளை கொண்ட கொத்து குண்டுகளை வீசக்கூடாது. இதுவெல்லாம் உலகத்தில் யுத்தம் நடக்கிற போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள். ஆனால் இவ்வளவையும் மீறி சிங்கள இனவெறி அரசு, ஏகாதிபத்திய நாடுகள் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்த முள்ளிவாய்க்கால் என்கிற பகுதியை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தின. பொதுவான இடத்திற்கு வாருங்கள், இது யுத்த பிரதேசம் அல்ல, இந்த இடத்திற்கு வாருங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த இடத்திலே குவிகிற போது மேலிருந்து குண்டு போட்டு மக்களை அழித்தார்கள். அப்பாவி மக்கள், கட்டிய கந்த ஆடைகளோடு இடம்பெயர்ந்து போய்கொண்டே இருக்கிற மக்கள், உண்ண உணவில்லாமல் பட்டினி கிடக்கிற மக்கள், குடிக்க தண்ணீர் இல்லாமல் தாகத்தில் தவித்த மக்கள், கண் முன்னாலேயே அப்பன் இறக்கிறான், அம்மா இறக்கிறான், கண் முன்னாலேயே மனைவி இறக்கிறான், கண் முன்னாலேயே கணவன் இறக்கிறான், பாலூட்டி சீராட்டி வளர்த்த பெண்கள் குழந்தைகள் இறக்கிறார்கள். அனைத்தையும் பார்த்துவிட்டு அதை தாண்டிவிட்டுத்தான் இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும் என்கிற அளவுக்கான ஒரு நிலை, பிணங்களோடு நடமாடக்கூடிய நிலை. எங்கு திரும்பினாலும் பிணங்கள், எங்கு திரும்பினாலும் அழுகுரல்கள், எங்கு திரும்பினாலும் ஒப்பாரி ஓலங்கள், வானிலிருந்தும் 8 திசைகளில் இருந்தும் சீறி பாய்ந்து வருகிற குண்டுகளின் சத்தங்கள், வெடி சத்தங்கள் நினைத்து பார்க்கவே நெஞ்சு பதறுகிறது, உடல் நடுங்குகிறது, அடிவயிறு எரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை சிங்கள இனவெறி அரசு நடத்தி கொண்டிருந்த போது இந்தியாவும் வேடிக்கை பார்த்தது, அமெரிக்காவும் வேடிக்கை பார்த்தது, ரஷ்யாவும் வேடிக்கை பார்த்தது, சைனாவும் வேடிக்கை பார்த்தது, ஐக்கிய நாடுகள் சபையும் வேடிக்கை பார்த்தது. ஒரு வன்முறை இயக்கத்திற்கு எதிராக